அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அண்ணா தொழிலாளர் நலவாரியம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கான முக்கிய நலத்திட்ட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேதியிட்ட இந்த அறிவிப்பில் அண்ணா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள தகுதியான உறுப்பினர்களுக்கு பல்வேறு நிவாரணங்கள் மற்றும் உதவித்தொகைகள் வழங்கப்படும் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இயற்கை மரணம், விபத்து மரணம், தீவிர நோய் சிகிச்சை, குடும்ப பொருளாதார அவசர நிலை போன்ற சூழ்நிலைகளில் உடனடி நிதி உதவி வழங்கப்படும் என்றும், சில பிரிவுகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வரை அவசர நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உறுப்பினர்களின் வேலை நாட்கள் அடிப்படையில் தகுதி நிர்ணயம் செய்யப்படும் எனவும், நூறு நாட்கள் வேலை செய்தவர்களுக்கு ஒரு நிலை, நூற்று இருபத்தி ஐந்து நாட்கள் முதல் நூற்று ஐம்பது நாட்கள் வரை வேலை செய்தவர்களுக்கு கூடுதல் நல சலுகைகள் வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனுடன் குறிப்பிட்ட விசேஷ சூழ்நிலைகளில் தகுதியான பயனாளர்களுக்கு ரூபாய் இருபத்து ஐந்தாயிரம் வரை ஒருமுறை நிதி உதவி வழங்கும் திட்டத்தில் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நலத்திட்டங்கள் பெறுவதற்காக உரிய ஆவணங்கள், உறுப்பினர் சான்றுகள் மற்றும் விண்ணப்பங்கள் கட்டாயம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொழிலாளர் நலன் மற்றும் கட்சி அடிப்படை உறுப்பினர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கில் இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்படுவதாக அண்ணா தொழிலாளர் நல வாரிய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.